இப்ப நீங்க பார்க்கக்கூடிய பகுதி முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட தொகுதி. மழை காலத்துல அவரோட தொகுதி எந்த லட்சணத்துல இருக்குன்னு நீங்க பார்க்கலாம். நீங்க அந்த காரு பஸ் போகுது இல்ல பின்னாடி, அங்க இருந்தே ரோடு டேமேஜா தான் இருக்கு. இது நான் சந்துக்குள்ளேயோ பொந்துக்குள்ளேயோ இருந்து இந்த வீடியோ எடுக்க கிடையாது. கொளத்தூர் தொகுதியில எவர்வின் ஸ்கூல் கிட்ட இருந்தா இந்த வீடியோ எடுக்கிறேன். இந்த இடத்துல இந்த ரோடு எந்த அளவுக்கு டேமேஜா இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல இருந்து குழிகள் ஆரம்பிக்குது பாருங்க. ரோட்லயே முக்கியமான இடத்துலயே இந்த அளவுக்கு குழியை தோண்டி போட்டு வச்சிருக்கிறாங்க. இங்க இருந்து ஸ்ட்ரைட்டா போனா கங்கா தேட்டர் போகலாம். அந்த வழி வரைக்கும் ரோடுலாம் டேமேஜா தான் இருக்கு. இதுல தெரியுதுங்களா ரோட்ல எந்த அளவுக்கு டேமேஜா இருக்கு அப்படின்னு. எதுக்காக ரோடு டேமேஜா இருக்கிறத முக்கியமா சொல்றேன்னா, மழை காலத்துல ரோடு டேமேஜா இருக்கும்போது தண்ணி வந்து மூடிக்கும். தண்ணி மூடும் போது தூரத்துல வரக்கூடிய வண்டி ஓட்டிகளுக்கு வந்துட்டு குழி இருக்கிறதே தெரியாது. அவங்க வந்த வேகத்துக்கு அந்த குழியில விட்டாங்கன்னா கீழே விழுந்து அவங்களுக்கு அடிபடும். அதனாலதான் மழை காலத்துக்கு முன்னாடியே எல்லா ரோடையும் சீரமைப்பு பண்ணி வைக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறதுங்க. முதலமைச்சரோட தொகுதியே இந்த லட்சணத்துல இருக்குன்னா சென்னை மாநகராட்சி மொத்தமா எந்த அளவுக்கு லட்சணத்துல இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்களேன். இருங்க, நான் ஃபுல்லா காட்டுறேன். இங்க பாருங்க, இந்த இடத்துல இருந்து இது எல்லாமே ஒரே ஏரியா தான். முதலமைச்சரோட தொகுதி தான் இது. எவ்வளவு டேமேஜான ரோடுகளை முதலமைச்சரோட தொகுதியிலேயே வச்சிருந்தா நாம என்னத்த சொல்றது? இதுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொல்றாரு? எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு முதலமைச்சர் ஒரு பக்கம் உருட்டுறாரு. மத்த பக்கம் என்ன சொல்றாங்க? மேயர் பிரியாக்கா, சாரி மேக்கப் பிரியாக்கா, நாங்க தொண்ணூறு சதவீத பணிகளை நிறைவேறிச்சிட்டோம், எல்லா வேலைகளும் முடிஞ்சிச்சு, சென்னையில எவ்வளவு மழை வந்தாலும் தண்ணி நிக்காது, எல்லா ரோடும் நல்லா இருக்குன்றாங்க. முதலமைச்சரோட தொகுதியிலேயே இந்த அளவுக்கு லட்சணத்துல வச்சிருக்காங்க. இன்னும் நான் நடந்து போனோம்னா விநாயகபுரம் வரைக்கும் ரோடோட லட்சணம் இப்படிதான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியுங்க. இந்த லெப்ட் சைடு எடுத்தோம்னா கங்கா தேட்டர் போகலாம். ஏன்னா நான் வேற எங்கேயும் சந்துல இருந்து பொந்துல இருந்து எடுத்துட்டோம், முதலமைச்சரை வந்துட்டு நாங்க கலங்க விளைவிக்கிறோம் அப்படின்னு உருட்டுவாங்க அந்த திமுக இருக்கக்கூடிய IT wing பசங்க. திமுக இருக்கக்கூடிய ஐடி விங்குக்கும் பிளாஸ்டிக் கட்சிக்காரங்களுக்கும் கேட்கிறேன், உங்களால முடிஞ்சிச்சுன்னா நீங்க மழை விட்டதுக்கு அப்புறம் இந்த ரோடோட லட்சணத்தை வந்து காட்டுங்க. இந்த லெப்ட் எடுத்தா கங்கா தேட்டர் போலான்னு சொன்னாங்களா? இது முக்கியமான ஜங்ஷன் பகுதியா இருக்கா? ஜங்ஷன் பகுதியிலேயே பாருங்க எந்த அளவுக்கு ரோடெல்லாம் டேமேஜா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். முக்கியமான இடங்கள்லயே கொளத்தூர் தொகுதியில ரோடெல்லாம் ஓட்டையா தான் இருக்கு. ஓட்டையோட சில ஆட்சியை கொடுத்துட்டு எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை கொடுக்குறோன்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உருட்டிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு தான் மக்கள் தொடர்ச்சியா ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீங்க. கொளத்தூர் தொகுதி மக்கள் வாழ்க.